கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களில் வித்தியாசம் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. அதாவது வரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஊழியக்காரங்களுக்கு, நம்ம விசுவாசிகள் மொத்தமாக எல்லாருமே சொல்லலாம். ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரம் கொடுத்துருப்பார். ஊழியம் செய்கிற வரம், தீர்க்க தரிசனம் சொல்கிற வரம், நம்ம ஐஸ்வர்யத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற காணிக்கை, இது மாதிரி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறது, ஒரு வியா வியாதிஸ்தர்களை கவனிக்கிற ஒரு அந்த ஒரு வரம் இருக்கும். பாட்டு தாளந்து ஜெபிக்கிற வரம், சுகமாக்குற வரம், அற்புதங்களை செய்கிறது, இப்படி எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு வரங்களை நிச்சயமாக ஆண்டவர் கொடுத்துருப்பாரு. அதை நீங்கள் சோதித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட்டு, சரிங்களா? அது ஆண்டவர் கொடுக்குற அந்த வரம் தான். எப்படி சரீரம் ஒன்று தான், ஆனால் அவயங்கள் அநேகமாக இருக்குது. எப்படி எனில் சரீரம் ஒன்று, அன் அதற்கு அவயங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயங்களாக எல்லாம் அநேகமாக இருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாகவும் கிறிஸ்துவும் இருக்கிறார். அதாவது சரீரம் தேவன் மட்டும்தான். அவயங்கள்ன்றது நாம் கை கால் மூக்கு வாயெல்லாம் ஒரு ஒரு அவயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நாம். இப்போ எல்லா அவயங்களும் ஒரு ஒரு வேலையை அதை அது செய்து, அது கண் பார்க்கணும், காது கேட்கணும், கை செய்யணும், கால் நடக்கணும், இப்படி எல்லாத்துக்கும் அது அது அவயங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வேலை செய்தால் தான் அந்த சரீரத்துக்கு தேவையான இது கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கும் அது நம்மளை அப்படி தான், அதுக்கு தான் ஒன்று ஒன்று படைச்சிருக்காரு. கையானது அதுக்கு தான் இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. ரோ ஒன்று கொரிந்தியரில் பன்னெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் முழுசு பார்த்தா அந்த வரங்களை பற்றியும் சரீரத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். சரீரம் ஒரே அவயவமாக இராமல் அநேக அநேக அவயவமாக இருக்கிறது. காலானது நான் கையாயிராதபடியினால் நான் சரீரத்தின் அவயம் அல்லவென்று அதனால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாக இராதோ. காதானது எல்லாம் ஒன்று ஒன்று, நான் இப்படி இருந்தால் நான் அவயமாக இல்லையா அப்படின்னு எல்லாத்துமே அது சரீரத்துக்குள்ளே இருக்கிறதுனால அது அவயங்கள் தான். அதாவது நாம் அந்த கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஒரு வரத்தை சொல்கிறேன் இல்லையா, வரங்கள் நம்ம ஒன்று ஒன்று ஆண்டவர் கொடுத்துருக்கிறார் இல்லையா, இது அவயங்கள். நாம் அதை எல்லாம் சரியாய் செய்ய வேண்டும். தேவன் கொடுத்ததை நாம் சரியாய் செய்ய வேண்டும். நானே யோசிச்சு பார்ப்பேன், எனக்கு டேடி என்ன கொடுத்துருக்காரு, பைபிளில் இருந்து மெசேஜ் சொல்கிற அளவுக்கு ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், அந்த ஒரு வரம் கொடுத்துருக்காரு. நாம் ஒரு அவயமாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிப்பேன். நாம் அந்த இது பணியை ஒழுங்காக செய்துட்டு வரணும். அப்புறம் என்னுடைய உறவினர்களே ஒருத்தர் ஆச்சரியமாக இருக்கும், அந்த வியாதியை கவனிக்கிறது. அது யாருக்குன்னு அடிபட்டுட்டாலோ அதை தொடச்சி அதை மருந்து போடுறது, அது எவ்வளோ பெரிய கட்டியாக இருக்காலும் அதை சலிக்காமல் அதை பயப்படுவோம் நம்மளாம். அதை உடச்சா அவங்க கத்துனாலே நம்ம அப்படியே துடிச்சிடுவோம், பயந்து போ செய்ய மாட்டோம். ஆனால் அவங்க இது செய்தால் தான் அவங்களுக்கு சரியாகும்னு அதை கீறி அதை சதையை அந்த சீலை பிசுக்கி எடுத்து நல்லா மருந்து வச்சு கட்டுவாங்க. ஸோ அது ஆச்சரியமாக இருக்கும் அவங்க செய்கிறது. ஸோ இந்த டேலண்ட்டு எனக்கு இல்லை. அப்புறம் சிலவங்க எங்கள் மூத்தாரெலாம் பார்த்திங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு பண வசதி, அவர் கோயிலுக்கு காணிக்கை கொடுக்கறது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, ஊழியக்காரங்களுக்கு உதவி செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஸோ அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தில் அவங்க செய்கிற பணி அழகாக சிறப்பாக இருக்கும். எப்படி தாங்க நமக்கு ஆண்டவர் என்ன கொடுத்துருக்காரோ அதில் நாம் சிறப்பாய் அழகாய் ஆண்டவருக்கு பிரியமாய் அதை முழுவதுமாக நாம் செய்து முடிக்கணும்னு சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் என்ன வரங்கள் கொடுத்துருக்காரு, நீங்கள் ஆண்டவருடைய சரீரத்தில் என்ன அவயமாக இருக்கிறீங்களோ அதை செய்து முடிங்க. சரிங்களா? Thank you.